கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள நாள் தான் அந்த பதிமூணு நாள். அப்ப நமக்கு ஒரு அரபா நாளாவது நம்ம இரவு வணக்கத்துல அதிகமா தஹஜ்ஜத் ரமலான்ல தொழுதுருக்கேன், இப்ப தொழுகிறது இல்லை. ரமலான் மட்டும்தான் நல்லா முதல் வானத்துக்கு வர்றானா? அடுத்தடுத்த அப்புறம் அடுத்த நாள்ல அவன் முதல் வானத்துக்கு வரலையா? எப்பவுமே வந்துட்டு தானே இருக்கான். அந்த இரவு வணக்கம்ங்கிறது நம்ம தஹஜ்ஜத்தை மட்டும் சொல்றோம். அந்த சஹருடைய நேரம், நபிமார்களுடைய துவாக்களை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்த நேரம் அந்த சஹருடைய நேரம் தான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் யுத்தத்துல சஹருடைய நேரத்துல அந்த தஹஜ்ஜத் நேரத்துல தான் சஜிதாவுல இருந்து துவா கேட்டாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் முஸ்லீமா இருப்பதற்கு அந்த துவா தானே காரணம். இந்த முஸ்லீம்ங்கிற கண்ணியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கானே. அப்ப அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட நம்ம மகங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை தள்ளி விட்டுட்டாங்க, ஏன்னா எங்களுக்கு மன்னிப்பு வழங்குங்க, நீங்க மன்னிச்சதான் அல்லாஹ் மன்னிப்பான், எனக்கு எங்களுக்கு மன்னி மன்னிச்சிருங்க எங்களை தகப்பேட்ட வந்து கேட்கும்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, நான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்பதில்லை அல்லாஹ், நான் மன்னிச்சுட்டேன், உங்களை அல்லாஹ் மன்னிக்கிறதுக்கு கேட்கறது நான் சகர் நேரத்தை தேர்ந்தெடுத்திருக்கேன். நான் அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிந்து நம்மளுடைய அமல்களை சீராக்கக்கூடியவர்களாக ஆகிறோம். இரவு நேரம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நஃபிலான தொழுகைகள், உபரியான எத்தனையோ நம்ம கலாக்கள் பெற்றிருப்போம், அந்த தொழுகைகள், தஹஜ்ஜத்துடைய தொழுகைகள் உட்கார்ந்து தொழுகக்கூடிய வாய்ப்புகளை நம்ம உருவாக்கிக்கிட்டோம்னா, நம்ம நம்ம முயற்சி பண்ணாம அல்லாஹ் தொழுன்னு சொல்ல அவன் கையில ஒண்ணாந்து கொடுக்க மாட்டான். நம்ம எந்திரிச்சிட்டோம்னா நம்ம சைத்தான் போட்ட மூணு முடிச்சு நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சோம். அல்ஹம்துலில்லாஹ், விலகுனா நம்ம இன்ஷா அல்லாஹ் வெற்றியாளர்கள் தான். அப்ப.